விவசாயி, என்ஜினியர் அவங்க பசங்களுக்கு ஒரு best college AAA College of Engineering and Technology, Sivakasi. Counselling code 4680. Call 9944046643.
மக்களவைத் தேர்தலின் ஐந்தாம் கட்ட வாக்குப்பதிவில் இருந்து பாஜக பின்னடைவை சந்தித்து வருகிறது என்று மூத்த வழக்கறிஞர் Kabil Sibal தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற மக்களவைத் தேர்தலுக்கான வாக்குப்பதிவு 7 கட்டங்களாக நடைபெறுகிறது. இதில் 5 கட்ட வாக்குப்பதிவு நிறைவடைந்த நிலையில் 6ஆம் கட்ட வாக்குப்பதிவு 58 தொகுதிகளுக்கு சனிக்கிழமை நடைபெற்றது. இந்த சூழலில் 5ஆம் கட்ட வாக்குப்பதிவில் இருந்து பாஜக பின்னடைவை சந்தித்து வருகிறது என மூத்த வழக்கறிஞர் Kabil Sibal தெரிவித்துள்ளார். இதுகுறித்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தனக்கு கிடைத்து வரும் தகவலின்படி 5வது மற்றும் 6வது கட்ட வாக்குப்பதிவில் மிகப்பெரிய மாற்றம் நடந்திருப்பது தெரிகிறது. 5ஆம் கட்ட வாக்குப்பதிவில் இருந்து பாஜக பின்னடைவை சந்தித்து வருகிறது. மக்கள் தற்போது ராமர் கோவில் பற்றி பேசவில்லை, மாறாக விலையேற்றம், வேலைவாய்ப்பு இன்மை, பணவீக்கம் உள்ளிட்ட பிரச்சனைகள் குறித்து பேசி வருகின்றனர். 2019 தேர்தலில் பட்டியலின பழங்குடியின மக்களிடம் இருந்து பாஜகவிற்கு அதிக வாக்குகள் கிடைத்தன. இந்த முறை நிலைமை மாறிவிட்டது என்று தெரிவித்துள்ளார். மேலும் 400 இடங்களுக்கு மேல் வெற்றி பெறுவோம் என்று பாஜக கூறி வருவது வெறும் நகைச்சுவைதான் என்று Kabil Sibal விமர்சித்துள்ளார்.